Hi friends, welcome to Hema spicy Samayal. என்னடா ரெசிபி எதையும் காணோம், இந்த பீர்க்கங்காய் தோலை வச்சிட்ருக்காங்களேன்னு பார்க்குறீங்களா? ஆமாம், இன்றைக்கி இந்த தோலை வச்சு தான் நம்ம சூப்பராக ரெண்டு டைப் ஆஃப் சட்னி பண்ண போகிறோம். இந்த பீர்க்கங்காய் தோலில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சத்துக்கள் அதிகமாக இருக்குது. அது தெரியாமல் நம்ம இவ்வளோ நாள் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருந்திருக்கோம். இனிமேல் கண்டிப்பாக வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி சூப்பராக சட்னி செஞ்சு இட்லியோடையும் தோசையோடையும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். இன்றைக்கி இந்த பீர்க்கங்காய் தோல் வச்சு ரெண்டு மெத்தடில் சட்னி செஞ்சு காமிச்சிருக்கேன். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். ரைஸோடு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். இட்லி தோசையோட வெரைட்டி ரைஸோடு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். இருக்கேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது ஃபஸ்ட்டு மெத்தட் பார்த்துடலாம். அதுக்கு கடாயில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து, வெள்ளை உளுந்து சேர்த்துருக்கேன். கருப்பு உளுந்து இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்லோ ஃப்ளேம்லேயே நல்லா பொரிய விட்டுக்கலாம். நல்லா பொன்னிறமாக மாறி வரணும், அந்த அளவுக்கு பொரிய விட்டுக்கணும். இப்போது வரமிளகா ஒரு நாலு மிளகாய் சேர்த்துருக்கேன் காரத்துக்கு. பூண்டு பார்த்திங்கன்னா ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போது தோல்லாம் உரிச்சிட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி சூப்பராக வரும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது நமக்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போது அரை கப் அளவுக்கு பீர்க்கங்காய் தோலை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுக்கணும். இந்த தோலோட கலர் வந்து க்ரீன் கலர்லேருந்து ஒரு லைட் க்ரீனாக மாறும். அது வரைக்கும் வதக்கணும். நல்லா வதக்கும் போது தான் அந்த பச்சை வாசனை எல்லாமே போயிட்டு நல்லா நமக்கு டேஸ்டியாக இருக்கும். இல்லைன்னா பச்சை வாசனை வர்ற மாதிரி இருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது பீர்க்கங்காயில் செஞ்சதுன்னு சொன்னால் கண்டிப்பாக நம்பவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இப்போது ஒரு நாலு சில்லு அளவுக்கு தேங்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு கூடவே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த தேங்காய் சேர்த்து பண்ணுற இந்த மெத்தடில் பார்த்திங்கன்னா இது வந்து தோசை, இட்லி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். கூடவே ரைஸ்க்கு சாப்பிடும்போது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
இது கூடவே ஒரு சின்ன துண்டு அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். புளியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
நீங்கள் ரெண்டு மெத்தடும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த மெத்தட் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
இப்போது ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கருவேப்பிலை சேர்க்கும்போது இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். தேவைப்பட்டால் இன்னொரு கொத்து கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டு கலர் பாருங்கள், முன்னாடி எப்படி க்ரீனாக இருந்துச்சு, எப்படி கலர் எப்படி சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வரணும். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுக்கலாம். இப்போது நெக்ஸ்ட் மெத்தடும் பார்த்துடலாம். ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் சூடானதும் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பொரிய விட்டுக்கலாம். கருகிட மட்டும் கூடாது, ஏன்னா பருப்பு கருகிடுச்சுன்னா சட்னியோட வாசனை வேறு மாதிரி மாறிடும். நல்லா பொரிய விட்டுக்கலாம். கலர் வந்து லைட் ப்ரௌனாக மாறி வரும், அந்த அளவுக்கு பொரிய விட்டுக்குவோம். அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சமாக ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இப்போது காரத்துக்கு வரமிளகா ஒரு நாலு வரமிளகா சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் ஸ்லைசஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஆனியன் கலர் சேஞ்ச் ஆகட்டும், அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இந்த பீர்க்கங்காய் தோலில் பார்த்திங்கன்னா விட்டமின் சி அதிகமாக இருக்குது. இது வந்து ரொம்ப ஸ்கின்னுக்கு வந்து ரொம்பவே நல்லது. அது தெரியாமல் இவ்வளோ நாள் நம்ம வேஸ்ட் பண்ணிகிட்டு இருந்திருப்போம். இனிமேல் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஒரு ரெண்டு தக்காளியை ஸ்லைசஸாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடில் சிம்பிளாக சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்ப்பீங்க நீங்கள். ரொம்ப டேஸ்டியான மெத்தடு, ரெண்டுமே சூப்பராக இருக்கும். எது சூப்பராக இருந்ததுன்னு நீங்களே ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இப்போது அதே அரைக்கப் அளவுக்கு பீர்க்கங்காய் தோல் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கி வரணும். இப்போது ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்க்கும்போது நல்ல வாசனையாக இருக்கும். பீர்க்கங்காய் தோல் வந்து முன்னாடி சொன்ன மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். முன்னாடியே வதக்கிட்டு எடுத்திங்கன்னா கண்டிப்பாக பச்சை வாசனை வர்ற மாதிரி இருக்கும். இப்போது ஒரு சின்ன துண்டு புளியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். புளி வேண்டானா கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க இந்த இதில்.
இந்த மெத்தடில் மட்டும். முன்னாடி சொன்னதில் கண்டிப்பாக புளி சேர்க்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போது இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நல்லா ஆற விட்டுக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதக்கிட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற விட்டுருக்கேன். இப்போது ஃபஸ்ட்டு நம்ம வதக்கி வச்சுருந்தது நல்லாவே ஆறிடுச்சு. அதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிருக்கேன். தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா திக்காக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. சட்னிலாம் பார்த்திங்கன்னா எப்போவுமே ரொம்ப மைய அரைக்கக்கூடாது, மழை மழைன்னு. கொஞ்சம் இந்த மாதிரி கொரகொரப்பாக இருந்தால் தான் நமக்கு சட்னி டேஸ்டியாக இருக்கும். அந்த கன்சிஸ்டன்சியும் நம்ம தொட்டு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். இப்போது இன்னொரு சட்னியும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளி சேர்த்து செஞ்சுருந்தோம் இல்லைங்களா, அதுவும் நல்லா ஆறிடுச்சு. இப்போது அதுக்கும் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கல் உப்பு சேர்த்துருக்கேன். அதே மாதிரி திக்காக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுவுமே நல்லா திக்காக அரைச்சிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். நீங்கள் எந்த சட்னி அரைச்சாலுமே இதை மாதிரி அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போது இதையும் ஒரு பாத்திரத்துக்கு பவுலுக்கு மாற்றிட்டேன். இப்போது ரெண்டுக்குமே பார்த்திங்கன்னா நம்ம தாளிப்பு சேர்க்கணும். தாளிப்பு சேர்க்கறது தான் நம்ம சட்னிக்கே ஹைலைட்டு. இப்போ பாருங்கள், ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. இப்போது ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் நம்ம சட்னியில் சேர்த்துக்கலாம். இதே மாதிரி நான் அந்த சட்னிக்கும் கருவேப்பிலை சேர்த்து இதே மாதிரி தாளிப்பு சேர்த்து எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு சட்னியுமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக நம்மளோட சட்னி இப்போவே சாப்பிட்ணும் போல் தோணுது. ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த தேங்காய் சேர்த்து அரைக்கிற சட்னி பார்த்திங்கன்னா நம்ம சாதத்திலே போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ரெண்டுமே ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே ஒரு பீர்க்கங்காய் தோல் இருந்தாலே போதும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சட்னி அரைச்சி ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நான் இன்றைக்கி தோசையோடு சாப்பிட்டப்போ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.